Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான புசு புசுன்னு சப்பாத்தி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து கடையில் அரைச்சி வாங்கின மாவு தாங்க இது. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்ல ஒரு வழுவழுப்பு தன்மை வரும். முழுமையாக வந்து கோதுமை மாவு வச்சு நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் ஹார்டான மாதிரி ஆகிடும். அதனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம மைதா மாவு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் தான் வந்து சேர்க்க போகிறேங்க. அது என்னன்ட்டு பார்த்தீங்களன்னா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து இது போல் நைஸாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்து விட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி இது போல் நீங்கள் செய்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது வரைக்கும் யாரும் பொட்டுக்கடலையை வச்சு சப்பாத்தி வந்து செய்திருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு டைமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். ரொம்பவே சாஃப்டாக வந்து நமக்கு சப்பாத்தி கிடைக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். அதிகமான அளவுக்கு சேர்க்க வேண்டாங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். மைல்டான ஒரு இனிப்பு வர்றதுக்காக. இப்போ ஒரு முறை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்குங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த பொட்டுக்கடலை, மைதா மாவு, கோதுமை மாவு இதெல்லாம் வந்து ஒன்றா ஒரே ஈவனாக வந்து எல்லா இதுவும் வந்து கலந்து வரணும். பாருங்கள், இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம், நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்து விட்டுக்கிட்டோம். ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கின பிறகு தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம பச்சை தண்ணியை சேர்க்க போகிறது இல்லைங்க. வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து விட்ட பிறகு கைகளால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எடுத்த உடனே அதிகமான தண்ணி வந்து சேர்த்துட வேண்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நம்ம சாஃப்டாக வர்றதுக்காக வந்து வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்க்குறோம். இது வந்து ஒன் டே ஃபுல்லாக வந்து சாஃப்டாகவே இருக்குங்க. இது போல் நாங்கள் நீங்கள் செய்தீங்களன்னா வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்க்கும் போது இலக்கமாக ஆகிடும். அதனால் பார்த்துட்டு தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்ட பிறகு நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த இப்போ வந்து மேல் மாவு காஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து விட்டுட்டு ஒரே ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதுங்க. டக்குன்னு வந்து இந்த சப்பாத்தி நம்ம செய்திடலாங்க. ஏன்னா நம்ம வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்த்து இருக்கிறதுனால சட்டுன்னு மாவு நல்லாவே ஊறி வந்துடும். இதை வந்து மணிக்கணக்காக வந்து நம்ம ஊற போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நார்மலாக தண்ணி வந்து நம்ம பச்சை தண்ணி சேர்த்து ஊற வைக்கும் போது ரெண்டு மணி நேரமாவது ஊறி வரணும். அப்போ தான் வந்து ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சி வரும். இப்போ அப்படியே வந்து மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற போட்டு விட்டுடலாங்க. பிறகு பார்க்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுடுறேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு ஊற வச்சு ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. பாருங்க, நல்லா சாஃப்ட் ஆகிட்டு வந்துடுச்சு. இருந்தாலுமே ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சப்பாத்தி நல்ல ஒரு சாஃப்டாக கிடைக்குங்க. பாருங்க, மெருகு போல் எவ்வளோ வந்து ஷைனிங்காக இருக்குது. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டான பக்குவத்தில் மாவு ஊற போட்டு வச்சுருக்கோன்றது அர்த்தம். பாருங்க, இப்போ தேவையான அளவுக்கு உருண்டைகளாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு உருண்டைகளாக வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் உருண்டைகளாக செய்து வச்சுக்கோங்க. பாருங்க, நான் வந்து இந்த அளவுக்கு வந்து உருண்டைகளாக செய்து எடுத்துக்க போகிறேன். பாருங்க, இது போல் உருண்டைகளாக வந்து நான் செய்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம சப்பாத்தியை திரட்டி எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக நான் மைதா மாவு வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இது போல் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து கைகளால் இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மாவு ஒன்று எடுத்துக்குங்க. அது நல்லா வந்து இந்த மாவோட ஒட்டி வர்ற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து இந்த மாவுலேயும் வந்து ஒட்டி வராது. இப்போ நம்ம திரட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. அதுலேயுமே வந்து லைட்டாக நான் இது போல் மாவு வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இது போல் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு ஒட்டி வராமல் இருக்கும். சப்போஸ் வந்து ஒட்டி வந்ததுன்னா கொஞ்சமாக லைட்டாக வந்து மாவு வந்து இது போல் அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. எந்த திக்னஸ்க்கு வேணும்ன்ட்டு நான் காமிக்கிறேன். நான் கொஞ்சமாக இது போல் மாவு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்த்து இருக்கிறதுனால லைட்டாக வந்து ஒட்டி தாங்க வரும். அதனால் மாவு அப்ளை பண்ணிவிட்டு இது போல் திரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த திக்னஸ்க்கு வந்து நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மாவு திரட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு தோசை தவா வச்சு நம்ம அதில் போட்டு விட்டுக்கலாம். அதுக்கு தோசை தவா வந்து நம்ம நல்லா சூடுபடுத்திக்கலாங்க. நல்லா வந்து சூடாக இருந்தால் தான் நம்ம சேர்க்குற மாவு வந்து நல்லா உப்பியே வரும். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக வந்து நம்ம ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ தோசை தவா வந்து லைட்டாக வந்து ஆயில் இருந்தால் தான் கீழே வந்து நம்ம சேர்க்குற மாவு வந்து கருகி போகாமல் அப்படியே வந்து நல்லா உப்பி வருங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து அப்படியே சேர்த்து விட்டிங்களான்னா அங்கங்கே வந்து கருப்பு கருப்பாக வந்து அடி பிடிச்சிடும். அதனால வந்து நம்ம லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டோம். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம திரட்டி வச்சுருக்க மாவு வந்து மாவு இது சைடெல்லாம் நம்ம ஒட்டியிருக்கோம் இல்லையா, அந்த மாவு வந்து இது போல் நீங்கள் எடுத்து விட்டுட்டு சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இதுக்கு மேலே வந்து லைட்டாக எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வந்து அப்படியே கூட வெறும்னா கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஃபுல் டேவும் அப்படியே வந்து நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாங்க. இது போல் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களன்னா ரொம்ப டேஸ்டியாக எல்லா சைடும் நல்லா வெந்து வரும். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவும் ருசியாகவும் இருக்குங்க. இது போல் எல்லா சைடும் நீங்கள் திருப்பி விட்டிங்களான்னா ஒரே ஈவனாக வந்து ஒரு சைடு வெந்து வர்றது ஒரு சைடு வேகாமல் இருக்கிறதெல்லாம் இல்லாமல் இது போல் எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். இது போல் திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்துக்குங்க.
பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே போல் எல்லா சப்பாத்திகளும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சப்பாத்தி செய்து முடிச்சிட்டோம். அதுக்கு ஒரு சூப்பரான வேர்க்கடலை சட்னி நம்ம செய்து போகிறோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். இது நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. சப்பாத்தியோட இது போல் நீங்கள் வேர்க்கடலை சட்னி செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு பெஸ்ட்டு காம்போவும் இருக்கும். இந்த சட்னியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான சட்னி தாங்க. நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். டக்குன்னு இந்த சட்னியை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. வறுத்து வேர்க்கடலையாக இருந்ததுன்னா டக்குன்னு ரெண்டே நிமிஷம் போதுங்க இந்த சட்னி செய்யறதுக்கு. இது நம்ம வறுக்காமல் இருக்கிறதுனால ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்காகவும் நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வாசனையாக இருக்கும் சட்னி. பாருங்கள், வேர்க்கடலை இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் இதை வந்து தோல் வந்து நீக்க போகிறது இல்லைங்க, அப்படியே தான் வந்து ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இல்லை வந்து உங்களுக்கு தோலோடு சேர்த்து அரைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தோல் நீக்கிட்டு கூட சட்னியை சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பீஸுகளாக தேங்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இதுவுமே வந்து உங்கள் விருப்பம் தான். எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னும் வந்து சுருக்குன்னு இருக்கணும்னு நினச்சிங்களன்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை பூண்டு அஞ்சு வெள்ளை பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து ஒரு ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் சின்ன பீஸை வந்து புளி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜார் ஒன்று வச்சுக்கிட்டோம். நம்ம எடுத்துருக்க பொருட்கள் வந்து சேர்த்து விட்டுடலாங்க. இப்போ தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டு, புளி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம சேர்த்து விட்டுக்கிட்டோம். இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பார்த்து உப்பு வந்து சேர்த்துக்குங்க, அதிகமாக வந்து சேர்த்து விட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் வந்து குறைவானா நம்ம திரும்ப கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு பிறகு வந்து தண்ணி சேர்த்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு சட்னி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து இந்த சட்னி வந்து தாளிக்க போகிறது இல்லைங்க, அப்படியே தான் டைரெக்டாக சேர்த்துக்க போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் தாளிக்காமல் சேர்த்து சாப்பிடும்போது. இப்போ வாழை இலையில நம்ம பரிமாறிக்க போகிறோங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் அப்படியும் சேர்த்துக்கலாம், இல்லை மடித்து கூட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு சப்பாத்தியை வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்ட்டு.
பாருங்கள், நம்ம கையை வச்ச உடனே எவ்வளோ சாஃப்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்பவே பக்காவாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான பொட்டுக்கடலை வச்சு ஒரு சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சட்னி சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சப்பாத்தியோட இந்த வேர்க்கடலை சட்னி ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. இந்த பொட்டுக்கடலை சப்பாத்தியும் வேர்க்கடலை சட்னியும் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் Sandhya kutty Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you my friends.